அவரது இயற்பெயர் ராதா. யக்ஞத்தின் ஆரம்ப காலத்தில் அவர் பாபாவிடம் வந்தபோது பாபா அவரை ஓம் ராதே என்று அழைத்தார். பாபா தனது சொத்துக்கள் அனைத்தையும் அர்ப்பணித்த பெண்கள் மற்றும் தாய்மார்கள் சேர்ந்த ஒரு குழுவுக்கு நீங்கள் தலைவியாக இருந்தீர்கள். அந்த பெண்களையும் மாதர்களையும் தாய் உள்ளத்தோடும் தாயன்போடும் கவனித்து பரிபாலனை செய்து யக்ஞத்தை நன்முறையில் நடத்தி செல்ல பாபா உங்களை ஒரு கருவியாக நியமித்தார். அதனால்தான் உங்களுக்கு பிரம்மாவின் முதல் குழந்தை என்ற பெயர் கிடைத்தது. உங்களது எதிர்காலத்தை பார்த்த பாபா, நீங்கள்தான் ஸ்ரீ லக்ஷ்மியாக ஆகப் போகிறீர்கள் என்று காட்சியை உங்களுக்கு காண்பித்தார். இதன் அடிப்படையில் அவ்வாறு ஆவதற்கு தேவையான அனைத்து செயல்பாடுகளும் உங்களிடம் தோன்றின. நீங்கள் யக்ஞத்தின் தாயானீர்கள்.
माँ की ममता क्या होती है, माँ तुझ में हमने देखा।
உங்களுடைய வார்த்தைகளில் இனிமையும் தெளிவும் அனைவரும் எளிதாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. நீங்கள் நற்பண்புகள் நிறைந்தவர். ஆமாம் சரி என்ற பாடத்தில் நீங்கள் எப்போதும் மிகவும் உறுதியானவர். பாபா சொல்லும் எதையும் ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்காமல் உடனடியாக செய்வீர்கள். உங்கள் யோகாவின் ஜுவாலை கண்களில் ஜொலித்தது. இந்தியாவின் பல்வேறு மாகாணங்களுக்கும் சென்று சேவையை பன்மடங்கு பெருக்கினீர்கள். தடைகள் வந்தபோது சிறிதளவும் கலங்காது ஆடாது அசையாது இருந்தீர்கள். 1965ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 24ஆம் தேதி மம்மா பூத உடலை நீத்தார்.
प्यारे दिन वो संग गुजारे, कितने हंसी थे वो नजारे, स्नेह के आंचल में तेरे झूमते थे हम सारे, याद करे दिल ये तुमको।
அவர் மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் இருந்தார். பாபா சொல்லக்கூடிய ஒவ்வொரு உயர்ந்த கட்டளையின் மறு உருவமாக திகழ்ந்தார். அவரது இந்த செயல் முழு பிராமண பரிவாரத்திற்கும் ஒரு தூண்டுகோலாக அமைகிறது.
लेकिन बाप तो हमको कर कर करके कहते हैं बच्चे प्रैक्टिकल सदा काल के लिए।
பாபா அமர்ந்து நமக்கு புரிய வைக்கின்றார். குழந்தைகளே, நடைமுறையில் மற்றும் எப்போதும் அமைதி மகிழ்ச்சியை அனுபவம் செய்வதற்கான வழியை புரிந்து கொள்ளுங்கள். பாபா கூறுகின்றார், துக்கம் என்பது என்னுடையது அல்ல, அது உன்னுடையது என்று புரிந்து கொள்ளுங்கள். இதை புரிந்து கொண்டு துக்கம் ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்யாதீர்கள். 5 விகாரங்களினால் மாயாவின் வசப்படுவதால் தான் துக்கம் ஏற்படுகிறது. இப்போது மாயாவின் துணையை முழுவதுமாக விட்டுவிடுங்கள். மாயாவின் துணையை சிறிதளவு விடுவதும் சிறிதளவு அதனோடு இருப்பதுமாக இருக்காதீர்கள். வேண்டாம். உடனடியாக முழுவதுமாக உடனடியாக கையை உயர்த்துங்கள். சரணடைந்து விடுங்கள். உடனடியாக மாயாவின் துணையை விட்டுவிடுங்கள். மாயாவின் மூலமாக தான் துக்கம் ஏற்படுகிறது. அந்த மாதிரி கிடையாது, மாயா கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்று. அது கொடுப்பதே துக்கத்தை மட்டும்தான். அதனால் நாம் துக்கத்தின் துணையை விட்டுவிட வேண்டும் இல்லையா? அதனால்தான் பாபா கூறுகின்றார், மாயாவின் துணையை விட்டுவிட்டு என்னுடையவர்கள் ஆகுங்கள், என்னுடைய துணையில் இருங்கள். என்னுடைய துணையில் கொஞ்சம் துக்கம் கொஞ்சம் சுகம் என்பதெல்லாம் கிடையாது. என்னுடையது மகிழ்ச்சி மட்டுமே. நான் மகிழ்ச்சியை நிரந்தரமாக வழங்கும் வள்ளலாவேன்.